பார்க்குறதா இல்லை குழந்தைங்க வந்து உள்ளே வரதை வந்து தடுக்கிறதா? இப்போ கூட பாருங்க, குழந்தைங்க உள்ள சுற்றின்னு தான் இருக்குது. இதை விட முன்னெச்சரிக்கையாக வந்து அங்கே தடுக்க முடியல. அந்த குழந்தைங்களை உள்ள கொண்டு வந்து காலாங்க நிகழ்ச்சியை முடியலன்னு தானே பார்க்குறாங்க. இங்கே ஒன்றும் இது இங்கே வந்து மழை வரப்போகுது, முனைப்பட செஞ்ச மாதிரி தெரியலையே. முனைப்பட செஞ்சால் குழந்தைங்க நெஞ்சா என்ன இருக்குது? ஷெட்டு இது ஷெட்டில் உட்கார வச்சிருவோம். குழந்தைங்களை தடுக்க முடிஞ்சா பாருங்க, குழந்தை ஓடின்னு தான் இருக்குது. இங்கே அங்கே பொறுப்பாசிரியர் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எங்கே இருக்கிறாங்க பொறுப்பாசிரியர்? இருக்கிற முதல்ல நிகழ்ச்சி நடத்தவங்க பொறுப்பாக இருக்கணும்
சார். இந்த ஸ்டால் இன்சார்ஜ்
சார். அவரும் கடை போட்டிருக்காரு சார். ஸ்டாலின் சேனல் பபாசியில் ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க முனையில கடை தான் இருக்குது. அவரே இதே சாரில் இருக்கிற கடை தான் இருக்குது. அவர் எங்கே இருக்காருன்னு தெரில. அந்த கடை அங்கே இருக்குது முனையிலே. ரெண்டாவது கடை மூணாவது கடை தான் அவர் கடை அங்கே இருக்குது.
அவர் கேட்டால் என்ன சொல்கிறார் சார்?
அவர் ஒன்றும் கேட்கல. எங்கே முதல்ல சந்திக்க முடியும்? இந்த மலையில வந்து நான் புக்கை காப்பாற்ற பார்ப்பேனா, இல்லை என்ன காப்பாற்ற குழந்தைங்க நான் புக்கை தோட போய் அங்கே பார்ப்பேனா, என்ன பண்ணுறது?
அது இப்போ எவ்வளோ கடைக்கு எவ்வளோ போடுறீங்க, எவ்வளோ வசூல் பண்ணுறீங்க?
அவரை போய் நான் பார்த்து இன்சார்ஜாக பண்ணுறது
கடை வாடகை அது
வாடகை தரலையா? ஓனருக்கு தான் தெரியும். வியாபாரம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இங்கே இல்லை. குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா கலர் புக்கு அந்த புக்கு இந்த புக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்க தவிர, இந்த வாசிப்போம் நேசிப்போம் தலைப்பு மட்டும் இருக்க தவிர அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, கரெக்டாக அதை போய் கொண்டு சேர்க்கணுன்றதெல்லாம் எங்கள் நடவடிக்கை இது கிடையாது.
புக் ஸ்டால் நடத்துறது வேஸ்ட்டுன்றீங்களா? இங்கே கவர்மெண்ட் நடத்துறது இல்லை, கவர்மெண்ட்டுக்கு நடத்துறது வேஸ்ட்டுன்றீங்களா?
உண்மையாக குழந்தைங்க வருதே வேஸ்ட்டு. அது வந்து அவங்க தான் சொல்லணும், அது நான் சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் தானே சொல்.
சொல்கிறாங்களே குழந்தைங்க வந்து வாசிப்போம் நேசிப்போம் தலைப்பு இருக்குல்ல, புக்கு தானே வாங்க வைக்கணும்.
ம் ம் இங்கே என்னென்ன வாங்குறாங்க, என்னென்ன வாங்குறாங்க?
இங்கே என்னென்ன வாங்க வைக்கிறாங்க அது சொல்லணும்ல. குழந்தைங்க வந்து கையில் எடுத்துன்னு போகிறத பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஆசிரியர்கள் புக்கு மட்டும் விற்கிறவங்க இங்கே வந்து வருமானத்தை இங்கே வந்து எடுக்கல.
புக்கு வாழல.
புக்கு மட்டும் குழந்தைங்க அதை போய் கொண்டு சேர்க்கணுன்றதெல்லாம் இங்கே நடவடிக்கை இது கிடையாது.
புக் ஸ்டால் நடத்துறது வேஸ்ட்டுன்றீங்களா? இங்கே கவர்மெண்ட் நடத்துறது இல்லை, கவர்மெண்ட்டுக்கு நடத்துறது வேஸ்ட்டுன்றீங்களா?
உண்மையாக குழந்தைங்க வருதே வேஸ்ட்டு. அது வந்து அவங்க தான் சொல்லணும், அது நான் சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் தானே சொல்.
சுற்றுலாங்களே குழந்தைங்க வந்து வாசிப்போம் நேசிப்போம் தலைப்பு இருக்குல்ல, புக்கு தானே வாங்க வைக்கணும்.
ம் ம் இங்கே என்னென்ன வாங்குறாங்க, என்னென்ன வாங்குறாங்க?
இங்கே என்னென்ன வாங்க வைக்கிறாங்க அது சொல்லணும்ல. குழந்தைங்க வந்து கையில் எடுத்துன்னு போகிறத பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஆசிரியர்கள் புக்கு மட்டும் விற்கிறவங்க இங்கே வந்து வருமானத்தை இங்கே வந்து எடுக்கல.
புக்கு வாழல.
புக்கு மட்டும் குழந்தைங்களுக்காக கதை புக்கு, குழந்தைங்களுக்காக ஒரு நல்ல ஒரு கட்டுரை புக்கு, அந்த புக்கெல்லாம் இங்கே வந்து ஆசிரியர்கள் வந்து வாங்க சொல்கிறதும் இல்லை. பசங்களுக்கு அந்த புரிதல் இருக்காது. மெயினாக அந்த ஆசிரியர்களுக்கு அந்த புரிதல் கிடையாது.
இல்லை
இல்லையா சார்?
உங்களுக்கு
இது மாவட்டத்தில் அடுத்து முடிக்கணும் தானே வந்து பார்க்குறாங்க.
இல்லை, அதுக்காக சொல்கிறேன்.
இந்த எக்ஸாம்லாம் பார்த்தா நைன்த்து பசங்க தான் கொண்டு வருவாங்க, 10th பசங்க கொண்டு வரல, +2 பசங்க கொண்டு வரதில்ல. ஒரு 5வதுலேருந்து குழந்தைங்க கூட வருது, 9வது பசங்க வரைக்கும் வராங்க.
என்ன புக்கு வாங்கிட்டீங்களா?
ம்
இப்போ அடுத்த 3 நாள் 4 நாள் எக்ஸாம் இருக்க போது என்னன்னு தெரியல.
என்ன புக்கு வாங்க?
ம்
அதாவது இந்த கணக்குப்படி முடிக்கணும் தானே இங்கே இருக்குது.
யாரும் உண்மையிலே நடத்தலை, பேருக்கு நடத்துகிறாங்க, அவ்வளோதான்.
அது வந்து பார்க்குற மக்களுக்கும் தெரியும், பார்க்குறவங்க உங்களை மாதிரி ஊடகங்கள் எல்லாரும் தெரியும்.
அது உங்கள் பாரு.
உங்கள் பேர் சார்?
விஜய்.
ஓகே.
என்ன தெரியுமா?
ம்.
நம்ம சுற்றி.